அதை முதலமைச்சரை வாங்கி படிச்சு பார்த்தா போதும். ஆனா முதலமைச்சர் ஏன் கள்ளுக்கடையை திறக்காம இருக்காரு, எதற்கு டாஸ்மாக்கை திறந்து வச்சிருக்காருன்னா, டி ஆர் பாலு ஒரு பக்கம், ஜெகத் ரட்சகன் ஒரு பக்கம், வட்டச்செயலர் ஒரு பக்கம், முட்டை கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிற ஒரு பக்கம், பார் நடத்துற ஒரு பக்கம், எப்படி ஒரு டாஸ்மாக்கை மூடுவாருங்க? இதெல்லாம் கூட தமிழக அரசியல நாம் செய்ய வேண்டும். குடிகார மாநிலமாக, கடங்கார மாநிலமாக பெருமை வாய்ந்த நம்முடைய தமிழ் சகோதர சொந்தத்தை, சகோதரிகள் சொந்தத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் மாத்திக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் உடைப்பவங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு பெரும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, பெரும் வாய்ப்பு. மோடி ஐயாவை ஆட்சியில் உட்கார வைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலே அரசியல் மாற்றத்திற்கு அப்பவே அஸ்திவாரம் போட்டுறோம். மோடி ஐயா அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே அமர வைக்க வேண்டும். ஆனால் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து அன்பு சொந்தங்கள் நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள் நான் பாராட்ட வேண்டும். எடப்பாடியில நூத்தி முப்பத்தி அஞ்சாவது தொகுதியாக நம்முடைய யாத்திரை வந்திருக்கிறது. எப்படிப்பட்ட வரவேற்பு, எப்படிப்பட்ட உற்சாகம், எவ்வளவு கடுமையாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் இங்கே வேலை செய்திருக்க வேண்டும். எவ்வளவு கடுமையாக அவர்கள் வேலை செய்திருந்தால் மட்டும் மக்கள் நீங்கள் அனைவரும் பெரும் திரளாக. நல்லவங்க எல்லாம் ஒரே இடத்துல இருந்தா வருண பகவானும் ஆசீர்வாதத்தை கொடுத்துருவார், அவரும் சும்மா இருக்கிறார். மார்கழி மாசத்துல எங்கேயுமே மழை பெய்யாது எடப்பாடியில, அதுவும் மழை பாருங்க தூருது, ஆசீர்வாதத்தை போல் தூருது, மழை பெய்யுங்க, தூறிக்கொண்டிருக்கிறது. நல்லவர்கள்லாம் ஒரு பக்கத்துல வந்திருக்கிறோம். நல்லதொரு மாற்றம் தமிழகத்திலே நடக்கும் என்பது எடப்பாடி தொகுதியில மார்கழி மாசத்துல வந்திருக்கக்கூடிய வருண பகவானுடைய ஆசீர்வாதமே நமக்கு ஒரு சாட்சி. சகோதர சகோதரி, பெருமையாக இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய, மழையை பொருட்படுத்தாமல் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரிகள், தாய்மார்கள், கை குழந்தையோடு வந்திருக்கக்கூடியவர்கள், இளைஞர் பெருமக்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இருகை கூப்பி நன்றிகளை தெரிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சுதீர் முருகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள் அண்ணன் K P Ramalingam, V P Duraisamy அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த பகுதி எடப்பாடியில மிக கடுமையாக பணி செய்த நம்முடைய சகோதரர் ஹரிராமன் அவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர், யாத்திரையினுடைய சட்டமன்ற பொறுப்பாளர் சகோதரர் ஹரிராமன் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகள். அற்புதமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க யாத்திரையை எடப்பாடி தொகுதியில எடப்பாடி தொகுதியில நடத்தி காட்டக்கூடிய ஹரிராமன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய கலைச்செல்வன் அவர்களுக்கு, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் பாலமுருகன் அவர்களுக்கு, ஜலகண்டபுரம் பேரூராட்சியினுடைய வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய அன்பக்கா நித்யகலா அவர்களுக்கு, மாவட்ட செயலர் ஐயப்பராஜ் அவர்களுக்கு, பிரச்சார பிரிவுடைய மாவட்ட தலைவர் ராஜ்குமார் அவர்களுக்கு, ரவிக்குமார் அவர்களுக்கு, சேட் அவர்களுக்கு, வெங்கடேஸ்வர் அவர்களுக்கு, நங்குவள்ளி பேரூராட்சியினுடைய வார்டு கவுன்சிலர் பரமேஸ்வரி அவர்களுக்கு, சிவலிங்கம் அவர்களுக்கு, தர்மராஜா அவர்களுக்கு, பாலமுருகன் அவர்களுக்கு, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், முக்கியமாக சேலம் பாராளுமன்றத்துடைய அமைப்பாளர் அண்ணாதுரை அண்ணன் அவர்களுக்கு, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நகரத்தினுடைய தலைவர் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மனிதர். கடைசியாக சொல்ல வேண்டும் என்பதற்காக அண்ணன் மோடி சந்திரனுடைய பெயரை வைத்திருக்கின்றார். நகர தலைவராக இருந்து எடப்பாடியில பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய ஆன்மீகம் இந்த பகுதியிலே வளர வேண்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அற்புதமான நகர தலைவர் அண்ணன் மோடி சந்திரன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக
மொத்தம் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பூத் தலைவர்கள்னா அவங்க நிர்வாகிகளாக இருக்கிறாங்க எல்லாருமே.
இவர் பாருங்க எப்படிப்பட்ட தலைவர் பாருங்க. அண்ணா என் பேரை சொன்னா எனக்கு சமாதானம் ஆகல, நம்ம பூத்து தலைவர்கள் பேரெல்லாம் சொல்லுங்க, இவ்வளவு பேர் மூத்த நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் இத்தனை காலமாக இங்கே வேலை செய்திருக்கின்றார்கள், அவங்க பேரெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்றார். ஐயா, இந்த பத்திரிகையில் இருக்கக்கூடிய எல்லா பேரையும் சொல்ல வேண்டும் என்கின்ற ஆசை. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மேல அந்த பத்திரிகையில் இருக்கிறார். மழை வந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய பொறுமையும் சோதிக்க கூடாது. இந்த பத்திரிகையில் இருக்கக்கூடிய எல்லா பெயர்களும், ஏன்னா அவங்க முன்னோடிகள், கட்சியை கடுமையாக பாடுபட்டு வளர்த்தியவர்கள். அப்படி இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, வாய்ப்பு கொடுத்த எடப்பாடி நகர சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
சேலம் மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எடப்பாடி சட்டப்பேரவை தொகுதியினுடைய அமைப்பாளர் நம்முடைய மாநில தலைவர் அவர்களுக்கு
இந்த தொகுதியின் சார்பாக நிர்வாகிகள் மாநில தலைவர் Annamalai அவர்களுக்கு நம்முடைய ராமபிரானுடைய சிலையை அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள். கொடுங்க கொடுங்க.
நீங்க போங்க.
இந்த யாத்திரையிலே நம்மளுக்கெல்லாம் தூய்மை பணிகளிலே ஈடுபட்டிருக்கின்ற நம்முடைய தூய்மை பாரத குழு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவினுடைய தலைவர் ரங்கநாதன் அவர்களுக்கும், மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் கோகுல் அவர்களுக்கும், மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் வினோத்குமார் அவர்களுக்கும், மாவட்டத்தினுடைய செயலாளர் சதாசிவம் அவர்களுக்கும், கோவிந்தராஜ் அவர்களுக்கும், கே கே முருகேசன் அவர்களுக்கும், ராம் அவர்களுக்கும், ராஜபாண்டியன், சிவபிரகாசம், முருகன், கோவிந்தன், தர்மலிங்கம், ராஜா மற்றும் கார்த்தி இந்த பதினேழு பதினாலு பேர் கொண்ட குழுவிற்கு, தூய்மை பாரத குழுவிற்கு இந்த தொகுதியினுடைய நிர்வாகிகள் சார்பிலே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பாரத் மாதா கே. நம்முடைய எடப்பாடியில்
சந்திரன், பாரத பிரதமருடைய நலத்திட்டங்கள், பிரதமரின் இலவச கழிப்பறை தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலமாக பெற்றிருக்கிற செல்வராஜ் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. வீடு கட்டும் பாரத பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக பயனடைந்திருக்கிற பயனாளி பிரகாஷ் ரத்தனவேல்.
வாழ்த்துக்கள். என்ன படிக்கிறீங்க? என்ன படிக்கிறீங்க? வாழ்த்துக்கள் தான். வாழ்த்துக்கள்.
பிரதமரின் இலவச எரிவாயு திட்டத்தின் கீழ் பயனடைந்த திருமதி ஜோதிலட்சுமி அவர்கள். விவசாய கௌரவ நிதி ஆறாயிரம் பெற்றிருக்கிற திரு விவசாயி பழனிசாமி அவர்கள். விவசாயி பழனிசாமி அவர்கள்.
பழனிசாமியா வாங்க. நல்லா பண்றீங்களா விவசாயம்? என்னங்க ஐயா பண்றீங்க? அப்படியா?
சாலையோர வியாபாரிகள் கடன் திட்டத்தின் கீழ் கடன் பெற்றிருக்கக்கூடிய திருமதி ராதா அவர்கள். அம்மா, என்னம்மா கடை வச்சிருக்கீங்க?
பண்ணிருக்கியாக்கா? பத்தாயிரமா இருபதாயிரமா? என்ன என்ன கடை வச்சிருக்கீங்க?
சொல்றீங்களா? பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் பலன் பெற்றிருக்கிற திருமதி செல்வி அவர்கள். பிரதமரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் ரூபாய் அஞ்சு லட்சம் பெற்றிருக்கக்கூடிய பயனாளி திவ்யா அவர்களும் அவருடைய புதல்வனும், இவருக்கு தான் காப்பீடு. ஜாகிரதை.
ஐயா வாங்கிக்கிறேன். அக்கா வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் நன்றி.
வணக்கம். நான் கொடுத்திருக்கேன். யார் சார்பில்? நங்கவல்லி ஒன்றிய கவுன்சிலர் குமார் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி அமைந்து நம்முடைய Annamalai அவர்கள் முதலமைச்சராகிட வேண்டும் என்பதற்காக செங்கோலை வழங்குகிறார்.
பேசலாம். ஹலோ ஹலோ, அம்மா அம்மா இருக்குதே, வேண்டாம் வேண்டாம்பா, விட மாட்டாங்க கூட்டம். ஐயோ, எங்களையும் விட சொல்லுங்களேன். ஐயோ ஐயோ, கேட்டுச்சு. யாரோ
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றி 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 வீர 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 ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரத்
वो भारत माता की, भारत माता की, भारत माता की। वंदे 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 वंदे।